துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ஏ வாலு, கொஞ்ச நேரத்துக்கு உன் சேட்டையெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு அமைதியா இரு. இங்க எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, புரியுதா?
டேய், என்ன பார்க்கறத விட உனக்கு வேற என்னடா பெரிய வேலை இருக்கு? நான் வந்திருக்கேன். இன்னைக்கு ஃபுல்லா நீ என் கூட தானே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
உன் கூடயா? ஐயோ சாமி, ஆளை விடு.
டேய், என்னடா இப்படி சொல்ற? அப்ப என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டியா?
ஐஷு, நீ வந்து உன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டியா? சரி சரி, நேரம் ஆகுது, வாங்க நம்ம போய் ட்ரெஸ் எடுக்க ஆரம்பிப்போம்.
அங்கிள், நீங்களாவது எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைச்சேன். நீங்களும் உங்க வேலையில கரெக்டா இருக்கீங்க. சரி போங்க. ஐஷு, நீ கவலைப்படாதம்மா. வீட்டுக்கு போய் கார்த்திகை ஒரு வழி பண்ணிப்போம், சரியா? இப்ப நம்ம ட்ரெஸ் எடுத்துருவோம்மா, ரொம்ப நேரம் ஆயிட்டே இருக்குமா.
ஏய் வாலு, என்ன இவ்வளோ பேர் சொல்லிட்டு இருக்காங்க, அப்படியே மரம் மாதிரி நின்றுட்டு இருக்க? சரி சரி, நீ கிளம்பு, நாங்க போய் ட்ரெஸ் எடுக்க போறோம். நீ வரியா இல்ல வீட்டுக்கு போறியா?
அடே டேய், நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்டா, என்னை வீட்டுக்கு போகணும்னு சொல்ற? ஆஹா, நான் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன். நானும் உங்க கூட சேர்ந்து ட்ரெஸ் எடுக்கிறேன், வாங்க போலாம்.
அப்ப வாயை முடிக்கிட்டு உன் சேட்டையெல்லாம் சுருட்டி வச்சுக்கிட்டு எங்க பின்னாடி வா, புரியுதா?
சரி சரி, இப்படியே நின்றுட்டு நம்ம பேசிக்கிட்டே இருந்தா பேசிக்கிட்டே தான் இருக்கணும். சரி வாங்க, நம்ம போய் ட்ரெஸ் எடுக்குவோம். சம்மந்தி, நம்ம போய் பார்க்கலாம், வரீங்களா? ஆமா நீ அவங்கவுங்க கல்யாண புடவையை அவங்கவுங்க எடுத்துப்பாங்க. வாங்க நம்ம போய் நமக்கானது எல்லாமே எடுப்போம். இவங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இன்னைக்கு நாளுக்கு புடவை எடுக்க முடியாது. வாங்க நம்ம போய் எடுத்துருவோம். சரியா சொன்னீங்க, அதுதான். வாங்க வாங்க நம்ம போவோம்.
சரிம்மா ஐஷு, வா போலாம்.
டேய் கார்த்திக் இருடா, உடனே போலாம் போலான்றீங்க. அவங்கள போய் எடுத்துட்டு இருக்கட்டுமே, அது வரைக்கும் நீ என் கூட நின்று பேச. அச்சோ, அனன்யா முகமே சரியில்லையே. இதை இப்படியே விடக்கூடாது, கார்த்திக்கு சிக்னல் கொடுத்தே ஆகணும்.
ஓய் பொண்டாட்டி,
சொல்லுங்க மாமா.
என்னடி எதுவுமே கேட்காம அமைதியா போற?
நல்ல வேளை கார்த்திகே போய் அனன்யா கிட்ட பேசிட்டான். அப்பாடா, டேய் இது எங்கேயும் போய் முடிஞ்சிடக்கூடாதுடா. ஐயோ கடவுளே, இப்பதான் இவன் கல்யாணம் நல்லபடியா நடக்க போகுது, அது நல்லபடியா நடத்த விடு கடவுளே. என்ன மாமா, என்ன கேட்கணும்?
என்ன கேட்கணுமா? ஏய், இந்த இடத்துல நீ தாண்டி கேள்வியே கேட்கணும். ஆமா, யார் அதுன்னு என்னை பார்த்து கேள்வி கேட்கணும்டி. எதுவுமே கேட்காம என்ன கேட்கணும்னு என்னையே திருப்பி கேட்கிறடி.
இல்லை மாமா, நீங்க பேசிட்டு இருந்தீங்க, அதான் டிஸ்டர்ப் பண்ண வேணாமேனு.
ஏ பொண்டாட்டி, நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது தான் என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நான் யார்கிட்டயாவது பேசிட்டு இருக்கும்போது நீ வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணலாண்டி பொண்டாட்டி.
சரிங்க மாமா.
என்ன குரல்ல ஒரு எனர்ஜியே இல்லை, என்னடி என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா.
சரி சரி, நான் பேசிட்டு இருந்தாலும் மறந்துட்டேன் பாரு, இரு. ஏ ஐஷு, என்ன அங்கேயே நின்றுட்டே இருந்தா எப்படி? வா இங்க.
டேய், இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஸ்டொமக் பேர்ன் ஆகுதுடா, அதனால தான் அங்கேயே நின்றுட்டு இருக்கேன்.
ஐயோ கடவுளே, அம்மா தாயே, இங்க பாரு, என் குடும்பத்துல எதுவும் வத்தி வச்சுட்டு போயிடாதம்மா. நாங்க இப்பதான் கல்யாணம் பண்ணி எங்க லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கிறோம். தயவு செஞ்சு எதையும் குட்டையை கலக்கி விட்டுறாதம்மா.
சரி, இவ்வளோ கெஞ்சி கேட்கறதுனால உன்னை போனா போட்டேன்னு விடுறேன்டா. சரி விடு, பரவாயில்ல. என்னத்துக்கு கூப்பிட்டேன்?
உன்னெல்லாம் திருத்தவே முடியாது, நீ எல்லாம் வேற ரகம். சரி விடு, உன்கிட்ட பேசுறது வேஸ்ட். என் பொண்டாட்டிக்கிட்டே பேசிக்கிறேன். பொண்டாட்டி யார் தெரியுமா? இவ தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. பேரு ஐஸ்வர்யா.
ஹாய். அவன் சும்மா சொல்றான், நான் பெஸ்ட் ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது, அவனோட எக்ஸ் லவர். அவன் உங்ககிட்ட பொய் சொல்றான்.
ஏன்
நீங்க இப்படி சொன்னா நான் நம்பிடுவேனா? எனக்கு என் மாமா பத்தி நல்லாவே தெரியும்.
கேட்டுக்கிட்டியா? அதான் என் பொண்டாட்டி.
ஓ, ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா. இங்க பாருமா, நான் சொன்ன கேளு. நீ என்ன பண்ணு, இப்பவே கூட நீ இவனை டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடு. சாரி பிரேக்கப் பண்ணிட்டு போயிடு. நான் இவனை கரெக்ட் பண்ணிக்கிறேன். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேம்மா இவனை கரெக்ட் பண்றதுக்காக. இவன் பின்னாடியே நாய்க்குட்டி மாதிரி சுத்தி இருக்கிறேன். ஆனா இவனுக்கு என்னவோ தெரியல, என்ன பிடிக்கல. உன்கிட்ட அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியல, உன்னை பிடிச்சிருக்கு.
ஏய் வாளு, நான் அடிக்கிறதுக்குள்ள இங்க இருந்து ஓடிடு.
நான் ஓட மாட்டேனே, நான் உண்மையை தானடா சொல்றேன். நான் ஏன்டா போகணும்? டேய், உன்னை நான் லவ் பண்றேன்டா. Still I am love with you.
உன்னை சும்மா விட்டேன்னு வச்சுக்கியேன், இப்படியேதான் வாய் பேசிட்டு திரிவ. உன்ன
டேய் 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 விட்டுடா. சாரி, தெரியாம பண்ணிட்டேன். சரியா, இனிமே நான் பண்ண மாட்டேன். விடுறா விடுறா, என் மேக்கப்லாம் கலைஞ்சிரும்டா, ஹேர் ஸ்டைல்லாம் வேற கலைஞ்சிரும்டா, விட்டுடா.
ஏன் எருமை, உன் கழுத்தை பிடிச்சி நிற்கிறேன், கழுத்து வலிக்கல உனக்கு? இப்பவும் மேக்கப் கலைஞ்சிரும், ஹேர் ஸ்டைல் கலைஞ்சிரும். சரியான பக்கி பக்கி உன்ன.
டேய் பின்ன என்னடா, இப்போ நம்ம ஒரு ஷாப்ல இருக்கோம். இங்க நல்ல நல்ல பீஸ் எல்லாம் வந்து போகும். அதை நான் சைட் அடிக்கணும்ல. அப்ப நான் சைட் அடிக்கும் போது அழகா இருக்கணும்ல. நீ இந்த மாதிரி பண்ணி என் ஹேர் ஸ்டைலெல்லாம் கலைச்சி விட்டுட்டா எப்படிடா? அதனால தான்டா, ப்ளீஸ் ப்ளீஸ் கையை எடுத்துக்க. நீ நான் உனக்கு ஒரு ஆள் கரெக்டான மாதிரி எனக்கு எதனா ஒரு ஆள் கரெக்ட் ஆகணும்ல. ப்ளீஸ் கையை எடுத்துரு.
ரொம்ப கஷ்டம் ஐஷு.
எதுக்குடா அப்படி சொல்ற?
இல்ல, உன்னை கட்டிக்க போறவன் ரொம்ப பாவம். என்ன பாவம் பண்ணானோ போன ஜென்மத்துல.
டேய், அந்த பாவப்பட்ட ஜென்மம் வேற யாரும் இல்லடா, நீதான். நீ மட்டும்தான்டா. என் லவ்லி பாய் நீதான்டா. ஐயோ மாம்ஸ், என்னையா என்ன நடக்குதுங்க? கார்த்திக் மாம்ஸ் தெரிஞ்சுதான் பண்றாரா இல்ல தெரியாம பண்றாராயா? எனக்கு ஒண்ணுமே புரியல.
எனக்கும் அந்த சந்தேகம் இருக்குதுதான். ஆனா கார்த்திக் இந்த மாதிரி நடந்துக்கிறானா அதுல ஒரு ரீசன் இல்லாம இருக்காதுமா. நம்ம எதுவும் கேட்டு பெருசுப்படுத்த வேணாம், புரியுதா? நீயும் எதுவும் பெருசுப்படுத்திக்காத, அமைதியா இரு.
எனக்கும் புரியுதுயா. கார்த்திக் மாம்சை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் தான். ஆனா அனன்யாவை பார்க்க கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல. அவ முகம் மாறினது நீயே பார்த்தல்ல.
எனக்கும் புரியுது. அது ஒரு வகை பொசசிவ்னு சொல்லலாம்ல. வேற ஒரு பொண்ணு கார்த்திக் தொட்ட உடனே அவளுக்கு கொஞ்சம் பொசசிவ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி, எல்லாம் சரியாயிடும். இதெல்லாம் எதுவும் பெருசுப்படுத்த வேணாம், விடு, சரியா?
கரெக்டாக தான் மேம் சொன்னேன். கண்டிப்பா இது பொசசிவ் தான்.
சரி பாப்போம்.
ஏண்டி பொண்டாட்டி, சப்போஸ் நான் இந்த மாதிரி எதனா பொண்ணு மேல கைய போட்டு நின்னா நீ என்னடி பண்ணுவ?
ரொம்ப சிம்பிள் மம்ஸ். அனன்யா மாதிரி நான் ஃபீல் பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டேன் மம்ஸ்.
அப்புறம் வேற என்னடி பண்ணுவ?
ஸ்ட்ரெயிட்டாக கொலை தான். கொலை பண்ணிடுவேன் மம்ஸ். கொளுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன்.
அது சரிடி, இந்த அதட்டுறது மிரட்டுறது அதெல்லாம் இல்ல, ஸ்ட்ரைட்டா கொலைதான் இல்ல?
கண்டிப்பா எனக்குன்னா எனக்கு மட்டும்தான் என் மம்ஸ். நீ அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேதான். ஆனா இந்த மாதிரி எதனா நீ பண்ணிட்டேன்னு நான் பார்த்துட்டேன், நான் அனன்யா மாதிரிலாம் தாங்கிட்டுலாம் இருக்க மாட்டேன் மாம்ஸ். சும்மா நான் சொல்கிறேன் உன்கிட்ட, உன்னை கொலை பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு. அந்த இடத்துல நான் செத்துருவேன் ஐயா.
அடி எதுக்கு எதடி பேசுறேன்? அந்த மாதிரிலாம் எதுவும் பேசாதடி. நான் சும்மா விளையாட்டுக்கு கேட்டா நீ என்னென்னமோ பேசிட்டு போற. எப்பவுமே இந்த அருணுக்கு இந்த நிம்மி தாண்டி. என் கை உன்னை மட்டும் தாண்டி தொடும், வேற எவளையும் ஏறு எடுத்தும் பார்க்காது, என் கண்ணும் பார்க்காது, என் கையும் தொட்டு பார்க்கணும்னு ஆசைப்படாது. நீ மட்டும் தாண்டி எனக்கு.
லவ் யூடா புருஷன்.
என்னடி லவ் you புருஷன் சொல்லிட்ட? இப்ப மாமா மூடே மாறிடுமே. இப்ப எதனா பண்ணி ஆகணுமேடி.
ஐயோ உன்னை போயா வா, நம்ம போய் புடவை எடுப்போம்.
புடவை எடுக்கிறதுக்கு முன்னாடி பொண்டாட்டி.
ஐயோ மாம்ஸ், அதான் நான் சொல்லிட்டேன்ல, வீட்டுக்கு போய் எல்லாம் வச்சுக்கலாம் சரியா? இங்க வேணாம், இது கடையா, 4 பேர் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்க எதையாவது பண்ணி யார்கிட்டயாவது மாட்டிக்கிட்டோம் ரொம்ப அசிங்கமா போயிடும். சொன்னா கேளு, ஓகேவா? வீட்டுக்கு போய் என் செல்ல புருஷனுக்கு என்னென்னலாம் வேணுமோ எல்லாமே கொடுப்பேன் சரியா? இப்போ நம்ம புடவை எடுக்க போகலாம், போலாமா?
ஐயோ என் பொண்டாட்டி இந்த மாதிரி பாசமா செல்லமா கொஞ்சம் என் பொண்டாட்டி பேசினா நான் கேட்காம இருப்பேனாடி. கண்டிப்பா வீட்டுல போய் எல்லாமே வச்சுக்கலாம்டி. இதுக்கும் சேர்த்து மாமா நிறைய தரேன்டி.
கண்டிப்பா என் மேம், நீ எனக்கு நிறைய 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 கொடு. அதுக்கு நான் வட்டியை முதலமா சேர்த்து டபுள் மடங்கு உனக்கு கொடுப்பேன் என் செல்ல புருஷா.
ஐயோ என்னடி பொண்டாட்டி இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க? நம்ம வேணா புடவை எடுக்கிறத இன்னொரு நாள் தள்ளி வச்சுக்கலாமா? இப்பவே வீட்டுக்கு போயிடலாமாடி? இவங்கெல்லாம் புடவை எடுத்துட்டு பொறுமையா வரட்டும், அதுக்குள்ள நம்ம எல்லாமே முடிச்சிடலாண்டி. வாடி போலாம்.
ஐயோ மேம், உன்ன போயா, உன்னால எப்படி நான் கல்யாணம் பண்ணி சமாளிக்க போறேன்னு தெரியலையா. அதுக்காகவே நான் தனியா எல்லாம் படிச்சு வச்சுக்கணும் போல இருக்கு.
கண்டிப்பாடி, கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை எப்படி எப்படியாலும் சமாளிக்கணும்னு நல்லா படிச்சு வச்சுக்கோடி. அது ரொம்ப யூஸ் ஆகும் பார்த்துக்க சரியா? ஏன்னா இந்த அருண் இதை விட டபுள் மடங்கா இருப்பேன்டி கல்யாணத்துக்கு அப்புறம். அதனால கொஞ்சம் பார்த்து எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோடி.
பள்ளிக்கூடம் போகலாமா? அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
ஆடி மாசம் புள்ள ஆடி பாப்போம் புள்ள.
வாடுகிற நேரமில்ல வாலிப புள்ள. உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். என விட உனக்கு இங்கு மனசுக்கு பிடிச்சவ எவதான்.
லவ் you பொண்டாட்டி.
சி, போடா புருஷா.
இவ நம்ம வாழ்க்கையில கும்மி அடிச்சிருவா, நல்லா தெரிஞ்சிருச்சு. பொண்டாட்டி வேற திரும்பியே நிக்கிறாளே. ஐயோ டி கார்த்திக், இது வரைக்கும் நல்லா தாண்டா போயிட்டு இருந்தது. இனிமே உன் லைஃப் என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே.
மாமா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் புடவை பார்க்குறேன். நிம்மி ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கா, நான் போறேன்.
இருடி பொண்டாட்டி, நான் வரேன்.
இல்லை பரவாயில்ல மாமா, நீங்க பேசுங்க, நானே போறேன்.
என்ன இவன் முகமே சரியில்லை, எதனா கோச்சிக்கிட்டாலோ? இல்லையே, இவ அப்படிலாம் கோச்சிக்கிற ஆள் கிடையாது. அவளுக்கு என்னை பத்தி நல்லாவே தெரியுமே. சரி, இப்படியெல்லாம் விட்டான்னு நல்லா இருக்காது. முதல்ல அவளை போய் சமாதானப்படுத்தணும்.
டேய் மாம்ஸ், அனன்யா இங்கே தான் வரான்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா, அவகிட்ட நீ எதுவும் கேட்டுக்காத சரியா? கேட்டு அவளை இன்னும் காயப்படுத்தக்கூடாது, புரியுதா?
அது எப்படி மாம்ஸ் நான் கேட்பேன்? அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். சரி, நீ முதல்ல மேல இருந்து கையடியா. அவ ஏற்கனவே ஃபீலிங்கா இருக்கா, நம்மளை இப்படி பார்த்தா இன்னும் ஃபீல் ஆவா. கையடியா.
சரிடி.
என்னடி அக்கா இங்கே நின்றுட்டு இருக்க? நீ புடவை எடுக்க போகல? இதோ போகணும்டி, இந்த மாமா தான் வெயிட் பண்ண சொன்னாங்களே, நான் நின்றுட்டு இருக்கேன். இந்த இப்போ போகணும். ஆமா, நீ புடவை எடுக்க வரல? வா, நம்ம போய் எல்லாரும் எடுக்கலாம். ஆமா ஆமா, எடுக்கணும் தான். இந்த இரு, மாமா அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்காங்கல்ல, அவர் வந்த பிறகு தான் எடுக்கணும். நீங்க போய் எடுத்துட்டு இருங்க, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மாமா வருவாங்கல்ல, அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க போய் எடுங்க. ஐயோ மாம்ஸ், பாத்தியா கார்த்திக் மாம்ஸை விட்டே கொடுக்க மாட்டேங்கிறா இவ.
அதான்டி லவ். நீ என்ன விட்டு கொடுக்க மாட்டல்ல, அந்த மாதிரி தான்டி.
ஆமாய்யா. ஏண்டி, கார்த்திக் மாம்ஸ் வரும்போது வரட்டும், நீ வாங்கி எங்க கூட, நம்ம போய் சாரி செலெக்ஷன் பண்ணிட்டு இருப்போம். என்னடி அக்கா, மாமா என்கிட்ட அவ்வளோ தூரம் சொல்லியிருக்காங்க, அவர் தான் எனக்கு சாரி செலக்ட் பண்ணணும்னு. அப்படி இருக்கும்போது இப்போ நான் வந்து பார்த்தா நல்லா இருக்குமா? ஆஹா, அதெல்லாம் நல்லா இருக்காது. இரு, கொஞ்ச நேரம் தான், மாமா அவங்க ஃப்ரெண்டு கிட்ட தானே பேசிட்டு இருக்காங்க, பேசிட்டு வந்துடுவாங்க. நீங்க போய் செலக்ட் பண்ணி எடுத்துட்டு இருங்க, போங்க.
சரிம்மா அனன்யா, நீ கார்த்திக்காக வெயிட் பண்ணு சரியா? நிம்மி வா, நம்ம போய் சாரி செலக்ட் பண்ணுவோம்.
ஆ சரியா மாம்ஸ், வா போ. டேய் கார்த்திக்.
சொல்லுமா, என்ன?
டேய் பசிக்குதுடா எனக்கு.
அட பக்கி, நீ சாப்பிடலையா இன்னும்?
உன்னை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வ கோளாறுல எதுவுமே சாப்பிடலடா, அப்படியே வந்துட்டேன். இப்போ ரொம்ப பசிக்குதுடா, இதெல்லாம் வாங்கி கொடுடா.
அட பக்கி, ஏன் இவ்வளோ நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கேன்? சரி வெயிட் பண்ணு, நான் மாமா இருக்காரான்னு பார்க்குறேன். இருந்தாருன்னா அவர் கூட அனுப்பி விடுறேன். நீ போய் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்டு வா சரியா?
ஏதோ ஒன்று, ஃபர்ஸ்ட் யாரையாவது என் கூட அனுப்பு, எனக்கு பசி தாங்கல. முதல்ல போய் நான் சாப்பிட்டே ஆகணும், சீக்கிரம் அனுப்புடா.
சரி சரி எருமை, வெயிட் பண்ணு. முதல்லயே சாப்பிட்டுட்டு வந்திருக்கணும். இங்க வந்துட்டு பசிக்குது பசிக்குதுன்னா நான் என்ன பண்ண முடியும்? வெயிட் பண்ணு.
டேய் கார்த்திக், என்ன திட்டுறியாடா? திட்டாதடா, இந்த புஜ்ஜிமா பாவம் இல்ல.
உன்னை போய் நான் திட்டுவேனா? நீ சாப்பிடலன்னு சொன்ன உடனே எனக்கு கோவம் வந்துருச்சு, அதான். சரி, நீ வெயிட் பண்ணுமா, நான் போய் மாமாவை அனுப்பி விடுறேன், சரியா?
ஏய் இருடா, நானும் உன் கூடவே வரேன்.
நீ அடங்க மாட்ட, வால் வாலு தான். சரி வா.